நாம் எந்த அளவு அல்லாஹ்விடத்திலே அந்த கபருடைய வேதனை விட்டு பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சிந்தித்து பாருங்கள் தோழர்கள். உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யார் இவர்கள்? சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட முக்கியமான ஒரு நபித்தோழர் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாக இந்த உலகத்தில் வாழும் பொழுது அதிகமான நேரம் சுவர்க்கத்தை கொண்டு வாக்களிக்கப்பட்ட ஒரு நபித்தோழர் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கபருக்கு வந்தால் தேம்பி தேம்பி அழுவார்கள். கபருக்கு வந்தால் தாடி நனையும் அளவுக்கு அவர்கள் தேம்பி தேம்பி அழுவார்கள். தோழர்கள் கேட்பார்களே, ஹலீஃபா அவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில் இருக்கும் பொழுது நீங்கள் அழமாட்டீர்கள், ஏன் கபருக்கு வந்தால் நீங்கள் அழுகின்றீர்கள்? உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், தோழர்களே, நபி அவர்கள் கூற நான் கேட்டிருக்கின்றேன். நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த கபர் மறுமையுடைய முதலாவது வீடு. இதில் யார் வெற்றி பெறுகின்றாரோ, இந்த வீடு யாருக்கு லேசாகி விடுகின்றதோ, இதன் பின்னால் உள்ள வாழ்க்கை அனைத்தும் லேசாகிவிடும். யார் இதில் நஷ்டமடைந்து விடுகின்றாரோ, யார் இந்த கபரில் வேதனை செய்யப்படுகின்றார்களோ, அதன் பின்னால் அவருடைய எல்லா வாழ்க்கையும் நஷ்டத்துக்குரிய வாழ்க்கையாக மாறிவிடும் என்பதை உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள். சுப்ஹானல்லாஹ். யார் தோழர்கள் இவர்கள்? இவர்கள் எல்லாம் யார்? இந்த உலகத்திலே சொர்க்கவாதிகளாக நடமாடியவர்கள். இந்த உலகத்தில் அவர்கள் மரணித்தால் அடுத்த கணம் சொர்க்கம் செல்வேன் என்ற நினைப்பிலே வாழ்ந்தவர்கள். ஆனால் கபரை கண்டவர்கள் பயந்தார்கள், கபரை கண்டவர்கள் அஞ்சினார்கள். மரணத்தின் பொழுது மரணத்திற்கு பின்னால் உள்ள அந்த வாழ்க்கையில் நான் ஜெயம் பெற்று விடுவேனா என்று அவர்கள் நினைத்து நினைத்தவர்கள் அழுதார். ஆனால் நாம் இப்படி வாழ்கிறோம். நமக்கு ஒரு மரணம் ஒன்று இருக்கின்றது என்பதை மறந்து வாழ்கின்றோம். உலகத்துடைய இன்பங்களுக்காக அன்றாடம் அன்றாடம் ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். தொழுகைகளை மறந்தவர்களாக, அல்லாஹ்வை மறந்தவர்களாக, இஸ்லாமிய மார்க்கத்தை மறந்தவர்களாக நாம் உலகத்துடைய இன்பம் வேண்டும் என்று நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். எதுவரைக்கும் தோழர்களை ஓடப்போகிறோம்? எதுவரைக்கும் நாம் ஓடப்போகிறோம்? அல்லாஹ் சொல்கின்றார், அல்ஹாக்குமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர் கல்லா சௌஃப தஅலமூன் சும்ம கல்லா சௌஃப தஅலமூன். அல்லாஹ் சொல்கின்றார், எதுவரைக்கும் ஓடுவோம்? ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், உங்களுடைய கபர்களை நீங்கள் தரிசிக்கும் வரை, நீங்கள் உங்களுடைய மரணம் வரும் வரைக்கும் நீங்கள் ஓடுவீர்கள். அந்த மரணம் வரும்பொழுது நீங்கள் விழித்துக் கொள்வீர்கள். கல்லா கல்லா சௌஃப தஅலமூன் சும்ம கல்லா சௌஃப தஅலமூன். அல்லாஹ் சொல்கிறார், அந்த நேரம் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அந்த நேரம் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை உங்களுடைய கண்ணுக்கு முன்னால் இருக்கும். அந்த நேரம் அல்லாஹ் என்ன சொல்கின்றார்? இதா ஜா அஹதுஹுமுல் மௌத், உங்களுக்கு அவர்களுக்கு மரணம் வந்தால், மரணம் வரக்கூடிய அந்த நேரம் அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள். அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள், யா அல்லாஹ் எங்களை கொஞ்சம் பின்பற்றுவார். ஏன் நல்ல மகள் செய்ய வேண்டும்.